அதாவது இப்ப என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூலிழையில சபேசன் அவர்களுக்கு மறுபடியும் அந்த டாப் ஃபைவ்க்குள்ள நுழையிறதுக்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு காரணம் என்ன? யார் தான் செலக்ட் ஆனதுன்றத பத்தி தான் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு யூடியூப் சேனல்ல சொல்லியிருக்கக்கூடிய தரவு அடிப்படையில நான் பேசிட்டு இருக்கேன். அதாகப்பட்டது நமக்கு நல்லாவே தெரியும். சீசன் ஃபைவ் செம்மையா போயிட்டு இருக்கு. சீக்கிரமா முடிய போகுது. பஞ்சபூத ரவுண்டுல இருந்து அடுத்தடுத்து ஓல்டு ஸ்கூல் ரவுண்டுன்னு வரிசையா நிறைய ரவுண்டுகள் வந்துகிட்டே இருக்கு. ஷூட்டிங் முடிஞ்சாச்சு. ஆனா ஃபர்ஸ்ட் ஒரு வாரத்துல பாத்தீங்கன்னா நம்ம டாப் ஒன்னை செலக்ட் பண்ணியாச்சு. இன்னும் நாலு பேர் பெண்டிங் இருந்தாங்க. அந்த நாலாவது ஆளை செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா நடக்கல. பட் இந்த வாரம் அந்த ஒரு செலெக்ஷன் இருக்குமா இல்லையான்ற கேள்வி போயிட்டு இருந்துச்சு. சபேஷனை பொறுத்த வரைக்கும் தன்னோட பெஸ்டான பெர்ஃபார்மன்ஸ், அடிக்கடி அதிகமான கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கியிருக்கக்கூடிய ஒரு நபர். ஆனா அவர் நூல் இலையில அவர் செலக்ட் ஆகலைன்னு சொல்றாங்க. போன வாரம் என்ன சொன்னாங்கன்னா, சபேசன் இருந்தாரு, அதுக்கப்புறமா ஸ்ரீஹரி இருந்தாரு, அப்புறமா சிவானி இருந்தாங்க. ஒரு நாலு பேரை நிக்க வச்சுட்டு கடைசியில செலக்ட் பண்ணலான்னாங்கன்னாங்க. இந்த வாரம் என்ன சொல்றாங்கன்னா, சபேசன் அவர்களுக்கு திறமை இருக்கு, அவர் நல்லா பண்ணுவாரு, அவர் பெஸ்டா எல்லாமே பண்ணுவாரு, ஆனா இந்த வாரம் அவரை செலக்ட் பண்ணல அப்படிங்கிறாங்க. முன்னே ஒண்ணு மட்டும் புரியல, இப்போ பெரிய கான்ட்ரவர்சியா இருக்கிறது அவர் வேற ஒரு நாடுன்றனால இப்படி பண்றாங்களா அப்படின்னு வருது. இன்னொன்னு, திறமையுள்ள நபர்களை தாண்டி இந்த சிம்பத்தி அப்படின்ற ஒரு இடத்துல ஏதோ இடத்துல ஸ்கோர் பண்ணணும்னு கவன் படத்துல பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்களா? பவித்ராவை செலக்ட் பண்ணிட்டதாவும் சொல்லிட்டு இருக்காங்க. பவித்ரா திறமையா பாட்டு பாடியிருக்காங்க, அவங்க டிசர்வபிளான ஆள் தான். இப்ப சபேசன் செலக்ட் ஆகலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பிள்ளைக்கு பொக்குன்னு போயிருக்காதா? எவ்வளவு நாள் அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, அவர் திறமையான ஆள் தான். இப்ப சுஷாந்திகா செலக்ட் ஆயிட்டாங்க, அவர் கூடவே இருந்தவங்க. இப்ப அடுத்து அவர் செலக்ட் ஆவாருன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்போது கடைசி நிமிஷத்துல வரவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் எப்படி செலக்ட் பண்ண முடியும்? ஏன்னா அந்த பையன் நல்லா பாடுறாரு, அவருக்கு டேலண்ட் இருக்கு, அவர் ஏதோ ப்ரூவ் பண்ண ட்ரை பண்றாரு. அந்த வாய்ப்புன்றதை தாண்டி அவருக்குன்னு ஒரு ஆசை இருக்கு இல்லையா? இவ்வளவு விஷயங்களும் நம்ம கண்ணு முன்னாடி பார்க்க முடியுது. பவித்ரா சிறந்த பாடகி, ஓல்டான பாடல்கள் சூப்பரா பாடுவாங்க, அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா சபேசன் யோசிச்சு பாருங்க, வேற ஒரு நாட்டுல இருந்து வந்து இங்க இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, அவருக்கு முதல் உரிமை கொடுத்தா என்னன்ற மாதிரி கேள்விகளும் வருது. இன்னும் ஒன்னும் ஃபைனலிஸ்ட்டை செலக்ட் பண்ணல இல்லையா, வின்னரை யாரும் செலக்ட் பண்ணல இல்லையா, டாப் ஃபைவ்ன்றனால நம்ம என்னன்ட்டு பார்க்கணும். ஸோ நீங்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.